எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எது கடைசி பிறவி. பொதுவாக ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் அதுவே அவங்களுக்கு கடைசி பிறவின்னு சொல்லுவாள், பொது கருத்து உண்டு. ஆனால் அதுவே குருவோட வீடுகளாக இருந்து அதில் கேது இருந்து அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சி நில ஆட்சி உச்ச நிலையில் நல்ல நிலையில் இருந்தால் அதுவே அவங்களுக்கு கடைசி பிறவி. ஆனால் மற்ற இடங்களில் கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் அதை ஒரு கடைசி பிறவி இல்லையா அப்படின்ற சந்தேகம் வருது. ஆனால் பொதுவாக என்னுடைய அனுபவத்தில் பார்த்த அளவுக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் அவங்களுக்கு அந்த ஆத்ம ஞானம்ன்றது நிறையவே இருக்குது. பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம், பகுப்பாய்வு, ஞானம் எல்லாமே இருக்குது. அதனால் அதையும் ஏற்றுக்கிறக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஆனால் ஜோதிட விதிகளின்படி தனுசு தனுசு அல்லது மீனத்தில் கேது இருந்து அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த குரு நல்ல நிலையில் இருந்தால் அதுவே அவங்களுக்கு கடைசி பிறவின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. ஆனால் அனுபவ ரீதியாக பார்க்கும்போது எந்த லக்கணமாக இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்தவங்க நல்ல நிலையில் இருந்தால் அவங்க நிச்சயமாக அந்த ஒரு ஞான மார்க்கம் அவங்ககிட்ட நல்லாவே தெளிவாக தெரியுது. இதை அனுபவத்தில் பார்க்க முடியுது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.